குடியரசுத் தலைவரின் மெய்க்காவலர்கள் படையின் 75 ஆண்டுகால சேவையை பாராட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வைர விழா வெள்ளி ட்ரம்பட் மற்றும் பதாகையை அந்த படைக்கு வழங்கினார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவரின் மெய்க்காவலர் படையினரின் பொறுப்புணர்வை பாராட்டும் வகையில் இந்த கௌரவம் வழங்கப்படுவதாக திரௌபதி முர்மு தெரிவித்தார். மெய்க்காவலர் படையினரின் மிகச்சிறந்த செயல்திறன் மற்றும் பாரம்பரியத்தை அவர் பாராட்டினார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே கட்டப்பட்டு வரும் எண்ணூர் சிறப்பு பொருளாதார மண்டல அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்ட விபத்தில் 9 தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். அனல் மின் நிலையத்தின் கட்டுமான பணிகளின் போது இரும்பு சாரம் சரிந்து விழுந்து இந்த விபத்து ஏற்பட்டது. இதில் சம்பவ இடத்திலேயே 4 பேரும், ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட 5 பேரும் உயிரிழந்தனர். மேலும் சிலர் காயமடைந்த நிலையில் ஒருவரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. விபத்தில் உயிரிழந்த தொழிலாளர்கள் அசாம் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. இந்த விபத்தில் ஏற்பட்ட உயிரிழப்பிற்கு பிரதமர் narendramodi ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு பிரதமரின் நிவாரண நிதியிலிருந்து தலா 2 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்று அவர் அறிவித்துள்ளார். காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாய் வழங்கப்படும் என்று கூறியுள்ள பிரதமர், காயமடைந்தவர்கள் விரைந்து குணமடைய வேண்டும் என்று பிரார்த்தித்துள்ளார். விபத்தில் உயிரிழந்த தொழிலாளர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். உயிரிழந்த தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்று அவர் அறிவித்துள்ளார். மேலும் உயிரிழந்த தொழிலாளர்களின் உடல்களை அவர்களது சொந்த ஊருக்கு அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடுகளை மாநில அரசு மேற்கொள்ளும் என்று அவர் கூறியுள்ளார். பீகார் மாநிலத்தில் நடந்து வந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் முடிவடைந்துள்ளதை அடுத்து தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் வாக்காளர்கள், தேர்தல் அதிகாரிகள் உள்ளிட்டோருக்கு நன்றி தெரிவித்துள்ளார். தேர்தல் பதிவு அதிகாரிகள், வாக்குச்சாவடி அதிகாரிகள், அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் ஊடகத்தினருக்கும் அவர் நன்றியை தெரிவித்துள்ளார். 22 ஆண்டுகளுக்கு பிறகு பீகார் மாநிலத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேர்தல் ஆணையம் பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்கான இறுதி வாக்காளர் பட்டியலை நேற்று வெளியிட்டது. இந்த வாக்காளர் பட்டியலின்படி மாநிலத்தில் 7,42,00,000 வாக்காளர்கள் வாக்கு செலுத்துவதற்கு தகுதி பெற்றுள்ளனர். வங்கிகளில் செயல்படாமல் இருக்கும் கணக்குகளை மீண்டும் இயக்குவதற்கும் கோரப்படாத டெபாசிட் தொகைகளை வழங்குவதற்கும் ஓராண்டு கால சிறப்பு திட்டத்தை ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. இந்த திட்டம் இன்று தொடங்கப்பட்டு அடுத்த ஆண்டு செப்டம்பர் 30ஆம் தேதி நிறைவடையும். இந்த திட்டம் வங்கி கணக்காளர்களுக்கு செயல்படாமல் இருக்கும் கணக்குகளை மீண்டும் இயக்கவும் கோரப்படாமல் இருக்கும் தொகைகளை டெபாசிட்தாரர்கள் திரும்ப பெறவும் வழிவகுக்கும். இந்த திட்ட காலம் நிறைவடைந்த பின்பும் கோரப்படாமல் இருக்கும் டெபாசிட் தொகைகளை டெபாசிட்தாரர் கல்வி மற்றும் விழிப்புணர்வு நிதியில் வங்கிகள் சேர்ப்பதற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸ் நாட்டின் மத்திய பகுதியில் தாக்கிய நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 22ஆக அதிகரித்துள்ளது. ரிக்டர் அளவில் 6.9 பதிவாகிய இந்த நிலநடுக்கத்தால் நாட்டின் மத்திய பகுதியில் உள்ள நகரங்களில் கட்டடங்கள் மற்றும் சாலைகள் சேதமடைந்ததாகவும் பல பகுதிகளில் மின்சாரம் தடைப்பட்டதாகவும் அந்நாட்டின் வானொலி செய்தி தெரிவிக்கிறது. செபு பகுதியைச் சேர்ந்த போகோ என்னும் கடலோர நகரத்திற்கு 17 கிலோமீட்டர் தென்கிழக்கில் இந்த நிலநடுக்க மையம் கொண்டுள்ளதாக பேரிடர் தணிப்பு குழு தெரிவித்துள்ளது.
ஏடன் வளைகுடா பகுதியில் நெதர்லாந்து நாட்டின் சரக்கு கப்பலை தாக்கிய சம்பவத்திற்கு ஏமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளனர். கப்பலை தாக்கி அழிக்கும் ஏவுகணை மூலம் அந்த கப்பல் தாக்கப்பட்டதாகவும் அது கடலில் தீப்பற்றி எரிந்ததாகவும் ஹவுதியின் ராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல் சம்பவத்தில் 2 விமானிகள் காயமடைந்தனர். கப்பலில் இருந்த 19 ஊழியர்கள் ஹெலிகாப்டர் மூலம் காப்பாற்றப்பட்டனர். மொரோக்கோவில் சிறந்த கல்வி மற்றும் மருத்துவ வசதி கோரி இளைஞர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் வன்முறை வெடித்தது. சமூக வலைதளங்களை பயன்படுத்தி இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. நாட்டில் கிழக்கு பகுதியில் உள்ள ஓஸ்டா நகரில் திரண்ட நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் முழக்கங்களை எழுப்பியபடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் பாதுகாப்பு படையினர் மீது போராட்டக்காரர்கள் கற்களை வீசி தாக்கியதால் வன்முறை மூண்டது. இதனால் கைது செய்யப்பட்ட இளைஞர்களில் 37 பேர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டதாக மொரோக்கோ மனித உரிமைகள் சங்கம் தெரிவித்தது. போராட்டக்காரர்களை கைது செய்துள்ள நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது என்றும் அந்த சங்கம் கூறியுள்ளது.